சிம்மம் ராசியில் உள்ள நட்சத்திரங்கள். மகம். வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் கேது நெருக்கடிகள் உண்டாக்கும். இவற்றை மீறி சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பாக்கியாதிபதி செவ்வாய் பெரிய முன்னேற்றத்தை உண்டாக்குவார். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி என்ற நிலையை உண்டாக்குவார். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகும். செல்வாக்கு உயரும். பூர்வீக சொத்துகளில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும். வியாபாரிகளுக்கு விற்பனையில் முன்னேற்றம் உண்டாகும். வேலையில் ஏற்பட்ட சங்கடம் விலகும். துறை ரீதியான வழக்குகள் சாதகமாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியும் ராகுவும் கூட்டணி அமைத்து நெருக்கடி உண்டாக்கினாலும் புத்திசாலித்தனத்தால் வெற்றி பெற்று லாபம் காண்பீர்கள். லாபஸ்தானத்தில் வக்கரமடைந்துள்ள குரு வியாபாரம் தொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். பணியாளர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். வெளிநாடுகளில் வேலை பார்ப்பவர்களுக்கு ஏற்பட்ட சங்கடம் விலகும். மனதில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். நிம்மதி உண்டாகும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். விநாயகருக்கு மாலை வாங்கி சாத்த இவர்களுக்கு நன்மை உண்டாகும். பூரம் நட்சத்திரம். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் சலசலப்பு ஏற்படும். சப்தமஸ்தானத்தில் சனியும் ராகுவும் சஞ்சரிப்பதால் வாழ்க்கை துணையின் உடல்நிலையில் ஏதேனும் பிரச்சனை இருந்து கொண்டிருக்கும். திருமண வயதினருக்கு இந்த நேரத்தில் எந்த வகை முயற்சி கொண்டாலும் அது நிறைவேறாமல் போகும். மாதம் முழுவதும் ராசிநாதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் எதிர்ப்பு, பகை, நோய், வழக்குகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். எதிர்பார்த்த வாய்ப்பு தேடி வரும். பணியாளர்களுக்கு மேலதிகாரியின் ஆதரவு கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கவும் வெளிநாடு செல்லவும் அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதி கிடைக்கும். இடம் விற்பது, வாங்குவது போன்றவற்றில் ஏற்பட்ட தடை விலகும். சிலர் புதிய இடம் வாங்கி வீடு கட்டும் முயற்சியை மேற்கொள்வார்கள். சிலர் சொந்த வீட்டில் குடியேறுவார்கள். இந்த நேரத்தில் சுக்கிரன் சஞ்சார நிலை எதிர்மறையாக இருப்பதால் தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மை தரும். புதிய நண்பர்களை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது நல்லது. ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபடுபவர்கள் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை ஆதாயம் காண முடியும். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் உண்டாகும். விவசாயத்தில் எதிர்பார்த்த ஆதாயம் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய பரிகாரம் கங்காள அம்மன். அடுத்து உத்திரம் ஒன்றாம் பாதம். சனி ராகு கேது நெருக்கடி ஏற்படுத்தினாலும் ராசிநாதன் சூரியன் சத்ருஜயஸ்தானமான ஆறாம் இடத்தில் இருப்பதால் இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடிகள் இருந்த இடம் தெரியாமல் போகும். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சோர்ந்திருந்த நிலையில் மாற்றம் ஏற்படும். அரசியல் பிரமுகர்களுக்கு ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். தலைமையின் ஆதரவு கிடைக்கும். பணியாளர்களுக்கு இழுபறியாக இருந்து வந்த இடமாற்றம் பதவி உயர்வு தேடி வரும். ஆறாம் இடத்தில் உங்கள் உங்கள் பாக்கிய அதிபதி செவ்வாயும் ராசிநாதனுடன் கூட்டணி அமைத்திருப்பதால் தைரியமாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகும். ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு உயரும். சொந்த இடம், வீடு, வாகனம் என்ற கனவுகள் நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை உங்கள் இடத்தில் புதனும் சாதகமாக இருக்கின்ற காரணத்தினால் பணப்புழக்கம் இருந்து கொண்டிருக்கும். குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். கலைஞர்கள் வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வரவேண்டிய பணங்கள் வரும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். பெண்களுக்கு மனதில் நிம்மதி உண்டாகும். உடல் பாதிப்பு விலகும். உறவினர் மத்தியில் பொன் பொருள் சேரும். இந்த மாதம் சுபிட்சமான மாதமாக இருக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அதிகாலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அடுத்து கன்னியில் உள்ள நட்சத்திரங்கள். உத்தரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம். எதிலும் கவனமாக செயல்பட்டு நினைத்ததை சாதித்து வரும் உங்களுக்கு பிறக்கும் தை மாதம் நன்மையான மாதமாகும். பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் உங்கள் செயல்களில் வேகத்தை ஏற்படுத்துவார். உழைப்பை அதிகரிப்பார். அதன் காரணமாக உடல்நிலையில் சங்கடங்கள் ஏற்படும் என்றாலும் இந்த நேரத்தில் சனியும் ராகுவும் சாதகமாக இருப்பதால் அவர்கள் அரண் போல உங்களை பாதுகாப்பார்கள். உடலில் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் தோன்றிய பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வேலையில் இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். எடுத்த வேலையை செய்து முடிக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் நிலை மாறும். பிப்ரவரி ஏழு வரை சுக்கிரன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரம் தொழில் முன்னேற்றம் பெறும். கையில் பணம் புழங்கும். கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை இருக்கும். பிள்ளைகளின் நலனில் அக்கறை உண்டாகும். பொன் பொருள் சேரும். சிலர் புதிய வாகனம் வாங்குவார்கள். மாதத்தின் பிற்பகுதியில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். வருமானத்தை வைத்து புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதுடன் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். நல்லவர்களின் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் நடராஜர். அஸ்தம். சனி ராகுடன் இணைந்து சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை இருந்து வந்த நெருக்கடிகள் விலகும். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு ஏற்படும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். வேலை மீது இருந்த பயம் போகும். சுயதொழில் செய்பவர்களுக்கு நீண்ட நாள் முயற்சி இப்போது வெற்றியாகும். தொழில் நிறுவனங்கள் நடத்தி வருபவர்களுக்கு பணியாளர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த ஆர்டர்கள் கிடைக்கும். தேவையான அளவிற்கு பணமும் வந்து கொண்டிருக்கும். புதிய வேலை தொடங்க காத்திருந்தவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பு கிடைக்கும். கலைஞர்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். கடந்த காலத்தில் இருந்த பண நெருக்கடி மறையும். திறமை மதிக்கப்படும். பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய இடம் வாங்கவும் விற்க முடியாமல் இருந்த இடத்தை விற்கவும் வழி உண்டாகும். உறவினர் மத்தியில் செல்வாக்குகள் வரையும். விரயஸ்தானத்தில் கேதுவும் ஐந்தில் சூரியன் செவ்வாயும் சஞ்சரிப்பதால் வரவு செலவில் கவனமாக இருப்பதுடன் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வதும் பிள்ளைகளின் நலனில் அக்கறை கொள்வதும் நன்மை தரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை எடுப்பது அவசியம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர். அடுத்து சித்திரை ஒன்றாம் இரண்டாம் பாதம். ராசிக்கு மூணுக்கும் எட்டுக்கும் உடைய செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் உச்சமாக சஞ்சரிப்பதால் உங்கள் வேலைகளில் கவனமாக இருப்பது நன்மை தரும். மற்றவரை நம்பி எந்த வேலையும் ஒப்படைக்காமல் ஒவ்வொன்றையும் நீங்களே முன்னின்று செய்யும் போது அதில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். இந்த நேரத்தில் சனி பகவானும் ராகுவும் எல்லா வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவார். நோய் நொடிகள் இல்லாமல் போகும். வம்புகள் வழக்குகள் முடிவிற்கு வரும். வியாபாரத்தில் இருந்த போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள்.
வருமானம் பல மடங்கு உயரும். சொத்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு யோகமான நேரமாக இருக்கும். பிப்ரவரி ஏழு வரை அதிர்ஷ்டக்காரகனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, பொன்பொருள் சேர்க்கை, புதிய வாகனம் என்ற நிலை குடும்பத்தில் இருக்கும். தடைப்பட்ட வேலைகளை நடத்தி முடிக்க முடியும். ஜனவரி இருபத்தொன்பது முதல் நினைத்த செயல்களை எந்தவித தடையுமின்றி நடந்தேறும். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை கூடும். விவசாயிகள் இந்த மாதத்தில் கவனமாக செயல்படுவது மிகவும் அவசியம். ஷேர் மார்க்கெட், புதிய முதலீடுகளில் கூடுதல் கவனம் வேண்டும். மாணவர்கள் முழு கவனத்தையும் படி படிப்பில் செலுத்துவது மிகவும் அவசியம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தை மாதம் வழிபட வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர்.